நீராரா பெருகி தங்கா வர வேண்டி அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. ஆத்தாவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. வளநாட்டில் வாழ்ந்த மக அருக்காணியால் தங்கம். நெல்லி வளநாட்டில் வாழ்ந்த மக அருக்காணியால் தங்கம். அந்த தெய்வ மக பெருங்குடிக்கே நேர்ந்ததம்மா பங்கம். அந்த தெய்வ மக பெருங்குடிக்கே நேர்ந்ததம்மா பங்கம். அழுத கண்ணீர் ஆறா பெருகி தங்கா வரா வேண்டி. அழுத கண்ணீர் ஆறா பெருகி தங்கா வரா வேண்டி. அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா ஆதி பெரிய காண்டி. அழுத